ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த ஆலயம் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளந்த பெருமாள் அப்படின்னு இருக்குது.
உலக இது பழமையான ஆலயம்.
இந்த கோயில் எங்கே இருக்குன்னா காஞ்சிபுரத்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. இந்த கோயிலோட கொடி கம்பம் இதுதான். இதுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய கோயில். இது வந்து கருவறைக்கு போகிற வழி இதுதான். ஆனால் வந்து உள்ளே வந்து அலோடு கிடையாது.
உலகளந்த பெருமாள்
இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய மண்டபமும் இது.
இது ஒரு பழமையான ஆலயம்.
இதுவும் வந்து பல்லவர் காலத்தில் கட்டின கோயில் தான். இந்த கோயிலோட தல வரலாறு என்ன அப்படின்னு கேட்டாக்கா, பெருமாள் வந்து வாமன ரூபத்தில் வந்து ஒரு கொடை பிடிச்சிக்கின்னு வருவார்.
தல வரலாறு
அதாவது வந்து பிரகலாதனுடைய வழி வந்த மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட அவர் நடத்துகிற யாகத்தில் வந்து கலந்துக்கின்னு அந்த தானத்தில் கேட்பாங்க அப்படின்னு ஒரு கதையை நீங்கள் கேட்டிருப்பீங்க.
வழி அந்த மூணு அடி மண்ணு கேட்டு வராருல்ல வாமன ரூபம். அந்த மூன்று அடி மண்ணு கேட்டு வாமன சொல்ல
அப்படி கணவனும் மனைவியும் தானம் கொடுக்க சொல்லும் அவர் என்ன கேட்குறாரோ அது கொடுக்கணும். அவர் வந்து மூன்று அடி மண் கேட்குறாரு.
ஒரு அடி வந்து பூமியும் இன்னொரு அடி ஆகாயமும் மூன்றாவது அடிக்கு இடம் சொல்லிட்டு மகாபலி சக்கரவர்த்தி தலையில வைக்கிறார்.
அந்த மூன்று அடி மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடி விண்ணையும் இன்னொரு ஒரு அடி மண்ணையும் இன்னொரு அடி விண்ணையும் பிடிச்சிடுறாரு.
அந்த தல வரலாறு
மூன்றாவது அடிக்கு எங்கே இடம்னு சொல்லிட்டு மகாபலி சக்கரவர்த்தி கேட்கும்போது என்னோடய சிரசு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு.
சொல்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா
அப்போ மகாபலி சக்கரத்தைய தன்னோட காலால் மிதித்து பூலோகத்தை போய் நீ ஆளணும் அப்படின்னு சொல்லிடுறாரு.
இந்த கோயிலுங்கெல்லாம் இந்த பழமையான கோயிலுங்க,
அந்த தல வரலாறுனுடைய
கோயிலுங்க தான் இருக்குது மொத்தமே.
கோயில் தான் இது.
அதாவது வந்து இந்த காஞ்சிபுரம் மாநகரை சுற்றியும் மிகப்பெரிய கோயில்கள்லாம் நிறைய இருக்குது.
இது வந்து நான் வந்து உள் பிரகாரம் வரைக்கும் சுற்றுறம் வந்து எடுத்துன்னு வரேன்.
அதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில கோயிலுக்கு மட்டும்
இது வந்து ஒரு பிரம்மாண்டமான கோயிலாக இருக்குது.
காட்ட முடியும்.
உள்ளே வந்து சிலை பார்த்திங்கனாக்கா நான் வந்து உள்ளே போய் பார்த்தேன். ஸ்ரீரங்கத்தில் பார்க்குற மாதிரி அது என்னென்னா படுத்துக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இவர் வந்து அவ்வளோ ஹைட்டில் இருக்கார், நின்றுன்னு இருக்கிற மாதிரி. அதே சமயத்தில் நம்ம உள்ளே போயிட்டு கிட்டவே பார்க்குற மாதிரியான கருவறையாக இருக்குது. சில இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா கருவறை வந்து நம்ம வந்து பார்க்குறதுக்கு எப்படியும் ஒரு பத்து அடி தள்ளி பதினஞ்சு அடி தள்ளி இருக்கும்.
சிலதெல்லாம் உள்ளே வந்து விட மாட்டாங்க இதெல்லாம் உள்ளே முடியாது. வெளிப்புறம் மட்டும் எடுக்கிறேன்.
ஆனால் இது உள்ளே வந்து பார்த்திங்கனாக்கா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கிட்ட பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு கிட்ட வச்சுருக்காங்க.
கோயில் வந்து ஒரு பெரிய பஸ்.
நம்ம போய் உள்ளே நின்று பார்த்தாக்கா பெருமாள் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்குது. அந்த ஒரு சிறப்பம்சம் இந்த கோயில் இருக்குது. மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் அந்த க்யூவில் நின்னாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த பெருமாளை பார்க்கறதுக்கு ஒரு மன திருப்தியாக இருந்துச்சு.
அம்பாளுக்கு தனி சந்நிதி உண்டு.
இங்கே அம்பாளுக்குன்னு தனி சன்னதியும் உண்டு.
அந்த சன்னதி பார்க்கத்தான் இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். இது வந்து அந்த கோயில் மேலே இருக்கக்கூடிய இந்த சிற்பங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வடிவமைச்சிருப்பாங்க. குழந்தைங்க வந்து வரிசைப்படுத்தி வடிவமைச்சிருக்காங்க. பொதுவாக இங்கே இருக்கிற கோயிலுங்கெல்லாம் பார்த்தா மொத்தமே வந்து ஒரே அந்த கல்லுங்கெல்லாம் ஒரே கல் மாதிரி தான் இருக்குது பார்க்கறதுக்கு. ஆனால் அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. மற்ற கோயிலில் இருக்கிறத விட இந்த கோயிலில் வந்து மக்கள் கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு.
தாயார் சன்னதி.
இது வந்து அம்பாளுக்குன்னு ஒரு தனி சன்னதி. அதுவும் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி தான் இருக்குது. நான் வந்து அந்த பிரகாரத்தை வரைக்கும் முழுமையாக முடிஞ்ச அளவுக்கு சுற்றி எடுத்திருக்கேன். பிரகாரத்தை பார்த்தீங்கன்னாக்கா முழுமையாக என்னால் சுற்றி வந்து முடிஞ்சிச்சு. இங்கெல்லாம் வந்து யாரும் வந்து எதுவும் சொல்ல எடுக்க வேணான்னு சொல்ல, உள்ளே மட்டும்தான் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோபுர அமைப்பெல்லாம் பாருங்கள். அந்த பல்லவர் கோயிலினுடைய அமைப்பு வந்து எப்பவுமே இந்த ஒரே மாதிரியான அமைப்பிலே இருக்குது பாருங்கள். ஒரு வழியாக அந்த கோபுரத்தை நான் முடிஞ்ச அளவுக்கு சுற்றி எடுத்திருக்கிறேன். அதாவது வந்து காஞ்சிபுரத்தை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்து நடந்து போகிற தூரம் தான் இருக்குது.
இந்த கோயிலோட சுற்று
ஆட்டோ மூலியமாகவும் போகலாம். ஆட்டோக்காரனா இருபது ரூபா கேட்பாங்க.
ஆனால் இங்கே நிறைய மக்கள் வந்துருக்காங்க.
அதுக்கு மிஞ்சியும் நீங்கள் கொடுக்க வேணாம். ஏன்னா வந்து சேர் ஆட்டோ நிறைய இருக்குது. இதுக்கு இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இது இந்த கோயிலுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு பெருமாள் கோயில் இருக்குது, வைகுண்ட பெருமாள் ஆலயம்.
அடுத்த கோயில் போய் பார்ப்போம். மூலவரை பார்க்க முடியாது.
அதுக்கு பின்னாடி தாங்குது. அதுவும் கொஞ்சம் நடந்து போக தொழில். நான் நடந்தே தான் போனேன். இதுதான் கருவறைக்கு போகிற வழி. கோயிலினுடைய கருவறைக்கு போகக்கூடிய வழி இங்கேயே தான் இருக்குது. இருந்தாலும் உள்ளே வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் வந்து இதோட வந்து என்னோடய வீடியோ பதிவை முடிக்கிறேன். உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கோயிலும் பார்க்கலாம். உலகளந்த பெருமாள் கோயில். இன்னொரு பதிவில் பார்ப்போம் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில். நன்றி.
இந்த கோயில் இதோட முடியுது. அடுத்த கோயில் பார்ப்போம்.